வணக்கம், good morning, happy morning, wonderful morning. உங்கள் இமோஷன்ஸ் உங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டுனா வாழ்க்கையில் நீங்கள் பெரிய சக்ஸஸே ஆக முடியாது. இமோஷன்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். இமோஷன்ஸ் உங்களை கண்ட்ரோல் பண்ணிச்சுன்னா உங்கள் வாழ்க்கை வீணாக தான் போகும். இமோஷன்ஸ்னால் என்ன? கோபம், பயம், வருத்தம், சந்தோஷம், இது எல்லாமே இமோஷன்ஸ். ஒன்ஸ் இதில் நல்ல இமோஷன் கெட்ட இமோஷன்னு கிடையாது. வருத்தங்கிறது எவ்வளோ டேஞ்சரஸோ, பயங்கிறது எவ்வளோ டேஞ்சரஸோ, சந்தோஷங்கிறது ஓவராக பண்ணுறதுங்கிறது போய் ஹியூப்ரிஸில் முடியும்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னு நம்மளுக்கே தெரியாமல் நம்ம பெரிய தவறாக பண்ணிடுவோம். So emotion in any form is dangerous. அந்த இமோஷனை தள்ளி வச்சுட்டு தான் நம்ம எல்லாமே ஸ்டெப் எடுக்கணும். அந்த இமோஷன் உங்கள் கண்ட்ரோலில் இருந்ததுன்னா நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஹியூமன் பாடியை பற்றி புரிஞ்சுப்போம். நம்ம பாடி வந்து டெவலப் ஆனது மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் இருக்கும். இந்த பிரெயினும் அந்த பீரியடில் டெவலப் ஆச்சு. இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் உலகத்துக்கு இந்த பாடி செட் ஆகாது, இந்த சாஃப்ட்வேர் செட் ஆகாது. இந்த சாஃப்ட்வேர் வந்து சர்வைவலுக்காக செட்டப் பண்ணுது. உங்களை சுற்றி டேஞ்சர் இருக்கும். அந்த டேஞ்சரை நீங்கள் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக அவாய்ட் பண்ண போகிறீங்கிறது தான் இதோட வேலையே. அதனால் உங்கள் பிரெயின் டேஞ்சர்னு ஒன்று சென்ஸ் பண்ணிட்டுனா ஃபஸ்ட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போகாதான் உங்களை சொல்லும். இந்த டேஞ்சருங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி நல்ல ஒரு ஃபியர். இந்த ஃபியர் வந்தோடனே ரெண்டு ஆப்ஷன் வரும். அங்கே இருந்து சண்டை போடோமா, இல்லை உயிர் தப்பிச்சு ஓட போகிறோமா, ஃபைட் ஆர் ஃப்ளைட். இதுதான் சைக்காலஜியோட பேசிஸ்ஸு. எப்போதுமே ஃப்ளைட் பெட்டர் தென் ஃபைட்டு. டேஞ்சர்னால் அங்கே இல்லாமல் இருக்கிறதே நல்லது. நம்ம ஹியூமன்ஸு ஃபஸ்ட்டு வந்தது ஆஃப்ரிக்காலேருந்து. நீங்கள் ஏன்னா ஒத்துக்கங்க, ஒத்துக்காமல் போங்க. மரத்துலேருந்து இறங்கி நம்ம வந்து அப்ரைட்டாகி நடக்க ஆரம்பித்தோம். நடந்து நடந்து உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் போயிட்டோம். ஆனால் நம்ம எல்லாரும் வந்தது ஆஃப்ரிக்காலேருந்தான்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த ஹியூமன் மைண்டு வந்து ஃபாரஸ்ட்டில் நீங்கள் எப்படி சர்வைவ் ஆவீங்க அப்படிங்கிறத நம்பி தான் இருக்குது. அந்த ஃபாரஸ்ட்டுக்கு வேணுங்கிறதுல ஏதாவது ஒரு சத்தம் கேட்டாலே நம்ம உஷாராகி அது ஏதாவது ஒரு பேர்ட் ஆஃப் ப்ரே இல்லாட்டா ப்ரே அனிமல், புலி, சிங்கம் ஏதாவது நம்மளை அட்டாக் பண்ணிவிடுமோங்கிற பயத்தில் நம்ம ரிட்ரீட் பண்ணிவிடுவோம். நம்ம இந்த பெக்கிங் ஆர்டரில் நம்ம மூணாவதோ நாலாவது இடத்துலையோ இருந்தோம். புலி ஒன்று அடிச்சிடுச்சுன்னு வைங்க, அது சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் மீதி இருக்கிறத ஹைனா சாப்பிடும். ஹைனாவும் வானான்னு விட்டு வெளில போனப்புறம் மீதி இருக்கிறது தான் ஹியூமன் சாப்பிட ஆரம்பிப்பான். அதனால தான் போனை உடச்சி அதில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்றது, இதனால் டூல்ஸை டெவலப் பண்ணுறது, இது எல்லாம் வந்தது. ஆனால் இன்றைக்கும் 2000 வருஷம் கிடச்சி நம்ம ஃப்ளைட் ஆர் ஃபைட் ரெஸ்பான்ஸில் தான் இருக்கோம். இது எப்படி இதில் வந்து மோஸ்ட் ஃபேமஸ் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஸ்டாக் மார்க்கெட்டு தான். நார்மலாக நீங்கள் கடைக்கு போகிறீங்கன்னு வைங்க, கடையில் வந்து ஒரு சேல் நடக்கிறதுன்னு வைங்க, உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் இமோஷன் ட்ரிகர் ஆகுது. ஆஹா, ஒரு 500 ரூபா ஷர்ட்டு 250 ரூபாய்க்கு தரான்டா. அதுவும் எப்படி தருவான்னா, 2 ஷர்ட்டு வாங்கினா 3 ஷர்ட்டு ஃப்ரீன்னு. இப்போ நான் 5 ஷர்ட்டு வாங்கினா எனக்கு 2500 ரூபா ஆகும். ஆனால் நான் 2 ஷர்ட்டு வாங்கி 3 ஷர்ட்டு ஃப்ரீனா 1000 ரூபாய்க்கு 5 ஷர்ட்டுனா விலை 250 ரூபாய்க்கு தரான். அப்படி இல்லைன்னா 3 ஷர்ட்டு வாங்கினா 2 ஷர்ட்டு ஃப்ரீனா 1500 ரூபாய்க்கு வாங்கி 5 ஷர்ட்டு தரான். அப்படின்னா ஒரு ஷர்ட்டோட விலை 300 ரூபா. ஆனால் தான் நீங்கள் வந்து லைட் பல்ப் ஃபியூஸ் ஆகுது, நீங்கள் ஹாப்பியாக போய் பார்க்குறீங்க. ஆனால் அதே ஸ்டாக் மார்க்கெட்டுன்னு பார்த்ததுனால நீங்கள் பொருளை ஆல்ரெடி வாங்கிட்டீங்க. அந்த வாங்கின பொருள் விலை கீழே இறங்குறச்ச உங்களுக்கு பயம்தான் வருது, ஃபியர். அந்த ஃபியர் வருது. அந்த பயத்தினால தான் நீங்கள் இப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்கு உங்களோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சு இந்த பயத்தினால நான் என் இமோஷன், பயங்கர இமோஷனுக்கு நான் ரியாக்ட் பண்ணாமல் இருந்து அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன்னா நீங்கள் பெஸ்ட்டு பார்கெயின்ஸ் வாங்கலாம். அப்போ டிசிஎஸ் 65 ரூபாய்க்கு தைரியமாக வாங்குவீங்க. அதை விட்டுட்டு டிசிஎஸ் போண்டி ஆகிடுமா, ஏன் 65 ரூபா கிடைக்கும், டெக்னிக்கலாக அது 65 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடாது, இப்படி தான் நம்ம பேசுவோம். இதில் ஒரு ஃபேமஸ் கேஸை எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்னு ஒரு bank, extremely successful bank. First அந்த காலத்தில் ட்ராவலர்ஸ் செக்ஸ் போடுவாங்க. அதாவது நீங்கள் இப்போ அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கு வரீங்கன்னா ஒரு 10,000 ரூபா நீங்கள் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கொடுத்துட்டீங்கன்னா அவன் ட்ராவலர்ஸ் செக்ஸ் கொடுத்துட்டு இருந்தான். நீங்கள் இந்தியாவில் வந்து அதை கையெழுத்து போட்டு உங்கள் பாஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா அதை எடுத்து கிழிச்சு வச்சுக்கிட்டு உங்கள் கையில் 1000 ரூபா கொடுப்பான். $100 கொடுப்பான்னு வச்சுக்கோங்க. ஒரு $100 இப்போ செக் இருக்கும், $1000 செக் இருக்கும். வேர்ல்டு வைடு எல்லா இடத்துலையும் இவன் தான் டாமினேட் பண்ணிட்டு இருந்தான். அமெரிக்கன் எக்ஸ்பிரஸோட ட்ராவலர்ஸ் செக்கை நீங்கள் கேஷ் மாதிரி கன்சிடர் பண்ணி எங்கே வேணால் மாற்றலாம், எங்கே வேணால் வாங்கிக்கலான் இருந்தது. இதுதான் இந்த கம்பெனியோட ஃப்ரான்ச்சைசி. இந்த கம்பெனிகள் பஃபெட் பார்ட்னர்ஷிப் நடத்திட்டு இருக்கிற காலத்தில் இவங்க வேர்ஹவுஸ் ரெசிப்ட்ஸும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்களே வேர்ஹவுஸ் வச்சுருப்பாங்க. நீங்கள் அதில் சாமான் ஸ்டோர் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் வேர்ஹவுஸ் ரெசிப்ட் கொடுப்பான். அந்த கமாடிட்டி மார்க்கெட்டில் அந்த வேர்ஹவுஸ் ரெசிப்ட்ஸ் வச்சு ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது அந்த காலத்தில் இத்தாலியில் சாலட் ஆயில் கூட ட்ரேட் பண்ணுவாங்க. அமெரிக்காவில் இருந்து இத்தாலியன்ஸ் வந்து சாலட் ஆயில் ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு இத்தாலியன் கண்டெய்னராக சாலட் ஆயில் இருக்குது அப்படின்னு சொல்லி வேர் ஹவுஸ்க்குள்ளே உள்ள நாற்றிட்டான். அமெக்ஸு வந்து அந்த வேர் ஹவுஸ் ரெசிப்ட் கொடுத்துருச்சு. அதில் ட்ரேடிங் நடக்கிறது. கடைசியில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த பெரிய இருக்கிற வெசலில் வந்து திறந்தா உப்பு தண்ணி தான் வருது, சாலட் ஆயில் வர மாட்டேங்குது. அவன் என்ன பண்ணிட்டான்னா, முக்கால்வாசி ட்ரக்கில் அந்த வேனில் வந்து பின்னாடி சிலிண்ட்ரிக்கலாக இருக்கிறதுல முக்கால்வாசி உப்பு தண்ணி ஃபிட் பண்ணிட்டு கொஞ்சம் மட்டும் சாலட் ஆயிலை வச்சு ஏமாற்றிட்டான். அப்போ எல்லாரும் அமெக்ஸ் மேலே கேஸ் போட்டாங்க. அமெக்ஸ் ஃபுல் பணத்தையும் கட்டியிருந்தா அவங்களோட நெட்வொர்த்தே காணாமல் போயிருக்கும். எக்ஸாக்டாக இப்போ இண்டஸ்இண்ட் பேங்க் என்ன நடக்குதோ அதாங்க நடந்தது. இந்த சமயத்தில் அமெக்ஸோட ஸ்டாக் மோர் தென் 50% கீழே வந்துருச்சு. பஃபெட் என்ன பண்ணுறாரு, ஊரெல்லாம் போகிறாரு. எல்லாரும் அமெக்ஸ் கார்டு யூஸ் பண்ணுறாங்களா, அமெக்ஸோட ட்ராவலர் செக் யூஸ் பண்ணுறாங்களா? யாருமே வந்து இந்த ட்ராவலர் செக்கையும் யூஸ் பண்ணுறச்ச பேங்க்கு போண்டி ஆயிடுச்சு, பேங்க்கு திவால் ஆயிடுச்சுன்னு யாருமே சொல்லலை. ஸோ 10 லட்சங்கிறது 1 மில்லியன். அப்போ 10 மில்லியன்னா 1 கோடி ரூபா டாலரை இறக்கி அமெக்ஸ் ஸ்டாக்கை இருக்கிறதெல்லாம் அந்த விலைக்கு மாப் பண்ணுறாரு வாரன் பஃபெட். இவரோட குரூப்லேயே அதுதான் பிக்கஸ்ட் ஸ்டாக் ஆகிடுது. அந்த பேங்க் அவர் நினச்ச மாதிரி ரிக்கவர் ஆச்சு. ரிக்கவர் ஆனப்புறம் அவர் ஹைலி ப்ராஃபிட்டபிளுக்கு விற்றார். நம்ம வேற ஆள் இருந்தாலும் நம்மளுக்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருந்தால் நம்ம 1 கோடி ரூபா இந்த ஸ்டாக்கில் போட்டிருக்கவே மாட்டோம். எவ்வளோதான் பேசியிருந்தாலும் பேசுவோமே தவிர நம்ம போட்டிருக்க மாட்டோம். அவனால் $10 மில்லியன் போட முடிஞ்சதுனால அவன் போட்டான். இருக்கிற காசெல்லாம் போட்டு பெரிய வின்னராக அடித்தான். இதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பயங்கர எமோஷனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் காலி ஆகிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.